சென்ற ஆண்டு இறுதியில் ஜப்பான்னு ஒரு தமிழ் படம் வெளியாகி இருந்துச்சு. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ஜப்பான்ல பூகம்பம், சுனாமி, விமான விபத்துன்னு அந்த நாட்டில் நிறைய அசம்பாவிதங்கள். அந்த ஜப்பான் திரைப்படத்தோட கதை இந்தியாவில தான் நடக்குது. ஜப்பான் நாட்டுக்கும் அந்த படத்தோட கதைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லவே இல்லை. ஆனால் அந்த படத்தோட ஹீரோ பேரு ஜப்பானா, படம் பேரும் ஜப்பான்னு சம்பந்தமே இல்லாமல் ஏன் வைக்கணும்? இதே மாதிரி தான் மிஷன் ராணிகஞ்சுன்னு ஒரு ஹிந்தி திரைப்படம் சென்ற ஆண்டு அக்டோபர்ல வெளியாச்சு. அதோட கதை நிலக்கரி சுரங்கத்துல சிக்கினவங்களை மீட்கும் பணி பத்தினது. ஆனா நவம்பர் மாதம் உத்தராகண்ட் மாநிலத்துல சுரங்க பணியாளர்கள் ஒரு டனல் கட்டுமான பணியப்ப மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள மீட்கும் பணி பல நாட்களா நடந்து எல்லாரையும் காப்பாத்திட்டாங்க. மிஷன் ராணிகஞ்ச் படத்தை பத்தியும் உத்தராகண்ட் மாநில சம்பவத்தை பத்தியும் சொன்ன நேயர் அர்ஜுனுக்கு நன்றி. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யூதர்கள் அவங்க நடத்த போகும் சம்பவங்களை, சடங்குகளை சினிமா என்ற மாஸ் மைண்ட் ப்ரோக்ராமிங் மீடியம் மூலமா சொல்லிட்டு தான் செய்யறாங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. இது தவிர சினிமாவை வரலாற்றை கடத்தும் ஊடகமா யூதர்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ராவணன் இந்திரன் என்ற பாண்டியர்களுடைய இரட்டை மீன் சின்னம் தான் மீன ராசின்றது பாண்டியன் ஐயாவுடைய ஆய்வுகள் மூலமா நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. பாண்டியர்களுடைய அதிமுக்கிய சின்னமான இந்த மீன் குறியீடை நான் சந்திரமுகி படத்துல முதல்ல நோட் பண்ண ஆரம்பிச்சு, பிறகு எந்திரன், ராவணன், பொல்லாதவன், அயன், அர்ஜுன் ரெட்டின்னு பல படங்கள்ல நோட் பண்ணி அந்த கதைகளை டீகோட் பண்ணி சொல்லிட்டு வந்தேன். ஜப்பான் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில அந்த நாயகன் ஒரு கதையை சொல்றாரு. ஒரு கடலோர கிராமத்துல ஒரு குட்டி பையனுக்கு மீன் ரொம்ப பிடிக்குமா, அதனால அந்த பையனை காட்டுற காட்சிகள்ல ஒரு மீனையும் காட்ட போறோம்னு சொல்றாரு. ஒரு காட்சியில அந்த நாயகன் ஜப்பானுடைய வீட்டுல நிறைய மீன் ஓவியங்களை செவுத்துல காட்டுறாங்க. மீனை வரைகிற மாதிரியும் காட்டுறாங்க. கூட இருக்கிற ஆள் எதுக்கு மீனை காட்டுறாங்கன்னு கேட்ட உடனே அது உன்ன மாதிரி சி சென்டர் ஆடியன்ஸ்க்குலாம் புரியாதுன்னும், ஆனா யூடியூப்ல இருக்கிறவங்க குறியீடு குறியீடுன்னு கூவுவாங்கன்னும் அந்த நாயகன் நக்கல் அடிக்கிறாரு. தமிழ் படங்கள்ல ராவணன் இந்திரனை வில்லன் கதாபாத்திரங்களா குறிக்க மீன் தொட்டி சின்னத்தை பயன்படுத்துறாங்கன்னு நான் தான் ரெண்டு வருஷமா கூவிக்கிட்டு இருக்கேன். ஆனா இது சி சென்டர் ஆடியன்ஸ்க்கு புரியாதுன்னு இந்த நாயகன் டயலாக் விடுறாப்ல.
அதுக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்ட நம்ம.
அது என்ன A centre, B centre, C centre? அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சினிமா ரசிகர்கள்னு பொதுவாக சொல்லிட்டு போலாமே. இந்தியாவில் எல்லாரும் தானே சினிமா பார்க்குறாங்க. சினிமா ரசிகர்களை கூட வகுப்பு வாரியாக ஏ சென்டர்னா பணக்காரங்க, ஹை கிளாஸு, நல்லா படித்தவங்க, நகரவாசிகள்னும், பி சென்டர்னா மிடில் கிளாஸு, ஓரளவு படித்தவங்க, டவுன் வாசிகள்னும், சி சென்டர்னா ஏழைங்க, படிக்காதவங்க, கிராமவாசிகள்னும் பிரிச்சிருக்காங்க. எப்படி இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கூட கோடிக்கணக்கான சினிமா ரசிகர்கள் என்ற பெரிய கூட்டத்திலையும் வர்ணாசிரம கோட்பாடை திணிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆனா ஊனா ஒன் இண்டியா ஒன் இண்டியான்னு மார்த்தட்டிப்பானுங்க. ஆனா ஒவ்வொன்றுத்துலேயும் மக்களை பிரித்தாலும் வர்ணாசிரம பாகுபாடு. இதுதான் இவங்களுடைய ஒன் இண்டியா லட்சணம். நான் அப்புறமா யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை இவங்க சொல்ற சி சென்டர் ஆடியன்ஸ்க்கும் உண்மையான ராமாயணம், உண்மையான மகாபாரதம், தமிழ் தேசியம் ஒருவேளை ரீச் ஆகிடுச்சுன்னா சில பேரோட கெதி என்ன ஆகும்னு. அதனால இந்த A centre, B centre, C சென்டர்னு மக்களை பிரிக்கிறதை விட்டுட்டு, ஜப்பான் மாதிரி மொக்க படத்துல என்னை ஜாடமாடையா நக்கல் அடிக்கிறதை விட்டுட்டு, நல்ல ஒரு பேன் இண்டியா, ஒரு pan world mega blockbuster படத்துல என்னை நக்கல் அடிங்க, கிண்டல் பண்ணுங்க, அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, வில்லியா கூட காமிங்க. அப்பத்தான் நான் வேர்ல்டு ஃபுல்லா ரீச் ஆவேன்ல. இந்த காணொலியோட தலைப்புக்கு வருவோம். உலகின் முதல் மருத்துவமனை, உலகின் முதல் பயங்கரவாதி. என்னுடைய டாக்டர் ராவணன் விஸ்வநாதன் என்ற விழியத்தில் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தை டிகோட் பண்ணியிருந்தேன். அதில் டாக்டர் விஸ்வநாத் என்ற வில்லன் ராவணனை குறிக்கிறதா சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரமா விபீஷ்ணன் விழியத்தில் Raman Raghav two point two என்ற ஹிந்தி படத்தை டிகோட் பண்ணி ராமாயண ராமன் ஒரு சைக்கோன்றதை தெளிவாக உறுதிப்படுத்தினேன். அதனால முதல்ல அந்த விழியங்களை பார்த்துட்டு இதை பார்த்தாதான் இதில் நான் என்ன சொல்ல வரேன்றது நேயர்களுக்கு புரியும். இந்த முறை நம்ம முதல்ல பார்க்க போகிற டிகோடிங் மெர்சல். மாறன் உட்பட ராமனை குறிக்கிற பல பெயர்களுடைய பட்டியல் இது. மெர்சல் படத்துல வர தந்தை வெற்றிமாறன், மகன் மாறன் ராமனையும் இன்னொரு மகன் வெற்றி பரசுராமனையும் குறிக்கிறாங்க. இதை இப்ப விரிவா பார்ப்போம். தந்தை வெற்றிமாறன், மகன் மாறன் வர சில காட்சிகள்ல எம்ஜிஆரோட பிம்பத்தை காட்டுவாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் ராமனோட ரிப்பீட்டுன்னு நமக்கு தெரியும். அவருடைய மனைவி ஜானகி சீதா, ஜெயலலிதா சூர்பனகைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு காட்சியில நாயகனோட அம்மா நாயகனோட அப்பாவை அவர் ராமர் மாதிரிடா அப்படின்னு சொல்ற வசனம் இருக்கும். இன்னொரு காட்சியில நாயகன் நாயகியை பார்க்கலன்னா தான் ஹனுமான் மாதிரி பேச்சுலரா இருந்திருப்பேன்னு சொல்ற வசனமும் இருக்கு. ஆக மெர்சல் படம் முழுக்க ராமன் ஹனுமான்னு ஒரே ராமாயண ரெஃபரன்சஸ் தான். இப்ப வில்லனுக்கு வருவோம். வில்லன் பெயர் டாக்டர் டேனியல் ஆரோக்கியராஜ். வில்லனோட அறிமுக காட்சியே விமானத்துல வந்து இறங்குற காட்சி தான். வில்லன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். டாக்டர் பிளஸ் விமானம்னா யாரா இருக்கும்? ராவணன் தான், வேற யாரு? ராவணனை வில்லனா காட்டும் போது கூடவே இன்னொரு பணக்கார அழகான இளைஞரை வில்லனுக்கு தம்பியாகவோ மகனாவோ மருமகனாவோ இல்ல ஃப்ரெண்டாவோ காட்டுவாங்க. பெரும்பாலான படங்கள்ல இந்த ரெண்டாவது அழகான ஸ்டைலிஷான வில்லன் இந்திரன். மெர்சல் படத்தோட பிளாஷ்பேக் காட்சிகள்ல டேனியலோட இன்னொரு வில்லனையும் சேர்த்து ரெண்டு மருத்துவர்களை வில்லனா காட்டியிருப்பாங்க. இதுவும் ராவணன் இந்திரன் கதாபாத்திரங்கள் தான். ஒரு கிராமத்துல இந்த இரண்டு மருத்துவர்களும் ஒரு புது மருத்துவமனையை திறந்து வச்சு நடத்துவாங்க. இது தவிர நடிகர் சத்யராஜுக்கும் நாயகனை தேடி பிடிக்கிற போலீஸ் அதிகாரி கதாபாத்திரம், இதுவும் ராவணனை குறிக்கிற கதாபாத்திரம் தான். சத்யராஜ் ஆரம்ப கட்டத்துல வில்லனா நடிச்ச படங்கள், உதாரணத்துக்கு மிஸ்டர் பரத் போன்ற படங்கள்ல ராவணனை குறிக்கிற வில்லனாக தான் நடிக்க வச்சிருக்காங்க. இன்னொரு உதாரணம் காக்கி சட்டை. காக்கி சட்டை படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில நாயகி சீதையை வில்லன் படகுல கடத்திட்டு போவாரு. அதாவது வழக்கமான ராவணன் சீதையை கடத்திட்டு போற கப்சா கதை. நாயகன் ராமன் படகுல துரத்திட்டு போக அந்த ஏரியில சண்டை காட்சிகள் இருக்கும். இது மன்னார் வளைகுடா பகுதியில் நடந்த இறுதி ராமாயண யுத்தத்தை தோராயமாக சித்தரிக்கும் காட்சிகள். அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள்ல மோட்டார் போட் என்ஜின் நிறுவனங்களுடைய பெயர் சுசுகி, யமஹாவை க்ளோஸ்அப்ல காட்டுவாங்க. Kawasaki, Suzuki, Hero Honda, Yamaha, Mahindra இதெல்லாம் இந்திரனை குறிக்கிற பெயர்கள்னு மோட்டார் பைக் கண்டது யார் என்ற காணொலியில சொல்லாய்வுகள் செஞ்சிருக்கேன். ஆக கமல்ஹாசன் நடித்த காக்கி சட்டை படமும் ராமாயண தீம் கதை தான். ராமாயணத்தோட இரட்டையர்கள் குறியீடு ட்வின் சிம்பாலிசம் இருந்தாலும் மாறன் என்ற ராமன் கதாபாத்திரத்தை மருத்துவர்னு புழுகியிருப்பாங்க. ராமன் படிக்காதவன், அடிப்படை படிப்பறிவு கூட இல்லாத கூமுட்டன்றதான் வரலாற்று உண்மை. மெர்சல் படத்துல அஞ்சு ரூபாய் டாக்டர், அஞ்சு ரூபாய் காசுன்னு இந்திரனை குறிக்கவே அஞ்சு என்ற எண்ண கதையில சேர்த்திருப்பாங்க. அதாவது மிக குறைந்த காசுக்கு உலகத்தர மருத்துவ சேவையை வழங்கினவங்க சித்தர்கள் ராவணன் இந்திரன் தானே ஒழிய கிரிமினல் ராமனுக்கும் மருத்துவத்துக்கும் எள்ளளவு கூட சம்பந்தமே கிடையாது. அதனால மாறன் வெற்றியோட கழுத்தை நெரிக்கிற இந்த காட்சியில மாறனை இந்திரனாகவும் வெற்றியை ராமனாகவும் தான் பார்க்கணும். அதனால இந்த அஞ்சு ரூபாய் டாக்டர் மாறன் கதாபாத்திரம் ராவணன் ராமன் கலவை, அதாவது காம்போ கதாபாத்திரம். இங்கேயும் அதே ரெண்டும் தான் ரெண்டும் தான் ராமன் தான் ராவணன் தான் டெக்னிக். ராமாயணத்தோட குறியீட்டு எண்கள்ல பதினெட்டு முக்கியமான ஒரு எண். அதை காட்டுற ஒரு சிறிய காட்சியும் இருக்கு. ராமனுக்கான உண்மையான நிறம் சேது, அதாவது சிகப்பு. இந்திரனுக்கான நிறம் தான் நீலம். தந்தை மாறன் பாடுற ஆளப்போறான் தமிழன் பாட்டுல சிகப்பு நிறம் அதிகமா திரை முழுக்க நிரம்பி இருக்கும் ராமனை குறிக்க. நாயகி சீதையும் சூர்பனகையும் கலந்த கதாபாத்திரம். நடிகை நித்யா மேனனை திருச்சிற்றம்பலம், ஓகே கண்மணி போன்ற வேறு சில படங்கள்லையும் சூர்பனகையாகவே நடிக்க வைக்கிறாங்க. மெர்சல் படத்துல நாயகன் கழுத்துலையும் அவனோட மகன் கழுத்துலையும் ஒற்றை ருத்ராட்ச மாலையை கவனிக்கலாம். இந்த ஒற்றை ருத்ராட்ச மாலையை ராமனா நடிக்கிற நடிகர் தனுஷும் எல்லா படங்கள்ல அணிஞ்சிருக்கிறத கவனிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒற்றை ருத்ராட்சம் யூத ராமனோட சின்னம். அதனாலதான் ராமனை குறிச்ச வெற்றிமாறன் கதாபாத்திரத்தோட கழுத்துல ஒற்றை ருத்ராட்ச மாலை இருக்கு. ராமனை குறிச்ச மகன் மாறனையும் விமான நிலையத்துல பிடிச்சு விசாரிக்கிற காட்சி, மாறன் சிறையில இருக்கிற காட்சி, வெற்றிமாறன் ஒரு ஆளோட கையை துண்டா வெட்டுற காட்சி, இதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய வரலாற்று ரகசியங்கள் இருக்கு. அதை வேற ஒரு காணொலியில விளக்குவேன். வெற்றின்ற நாயகன் கிளைமேக்ஸ்ல சில டிராப்ஸை பயன்படுத்தி வில்லனோட ஆட்களை தாக்குவான். இதை பத்தியும் அப்புறமா சொல்றேன். மெர்சல் படத்துல வெற்றி நல்லா இருந்த ஒரு ஆளை வென்டிலேட்டர் வச்சு கொல்லுவான். இதை சமீப ஆண்டுகள்ல நடந்த சம்பவங்களோட பொருத்தி பார்த்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த இந்த காட்சியும் ஒரு முன்னறிவிப்பு காட்சி தான். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல டாக்டர் விஸ்வநாத் என்ற வில்லன் ராவணனும் அவரோட எஸ்எல்ஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ்ன்றது Sri Lanka Ravanan institute of medical சயின்சஸ்னும், சுஷ்ருதா என்ற ரிஷி உண்மையில ராவணனின் சாதனைகளை மறைக்க பிராமண யூதர்களால் உருவாக்கப்பட்ட கற்பனை கதாபாத்திரம்னும், அமெரிக்காவின் பெஞ்சமின் பிராங்க்லின் மற்றும் தாமஸ் மாண்ட் ஆகியோர் உருவாக்கிய அமெரிக்காவின் முதல் மருத்துவமனை பென்சில்வேனியா மருத்துவமனைன்னும் அப்பல்லோ மருத்துவமனையின் நிறுவனர் பிரதாப் ரெட்டி, ராவணன் இந்திரனின் ரெட்டி வம்சாவழியில ஒருவர்னும் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். என்னுடைய காணொளிகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ராவணன் இந்திரன் என்ற தமிழ் சித்தர்கள் உலக புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர்கள்னு இப்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த எல்லா தகவல்களையும் மெர்சல் படத்தோட பொருத்தி பாருங்க. மெர்சல் படத்தோட வில்லன் டேனியல் ஆரோக்கியராஜ் ராவணன் கதாபாத்திரம் தான் தெளிவாகும். அதாவது உலகின் முதல் மருத்துவமனையை கட்டினது டேனியல் எனும் ராவணன். அதற்கு முன்பு வரை சித்தர்கள் ஊருக்குள்ள வரும்போது நோயாளிகளுக்கு வைத்தியம் பார்ப்பாங்க, சிகிச்சை அளிப்பாங்க. ஆனா முதல் முறையா நோயாளிகளுக்கென்றே ஒரு கட்டிடம் கட்டி அறுவை சிகிச்சைகள் உட்பட பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளை குறைந்த செலவில் அளிக்கவும் ராவணனே உலகின் முதல் மருத்துவமனையை ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இலங்கையில நிறுவியிருக்கார். அடுத்து முந்தைய ஒரு விழியத்துல இலங்கையை தாக்குன ஹனுமான் தான் உலகின் முதல் பயங்கரவாதின்னு குறிப்பிட்டிருந்தேன். அதுல ஒரு சின்ன திருத்தம். நம்ம பார்க்க போற அடுத்த டிகோடிங் ஹேராம். படத்தோட நாயகன் பெயர் சாகேத் ராம். ராமன் பிறந்த இடம்னு சொல்லப்படுற அயோத்தியாவோட இன்னொரு பேர் தான் சாகேட்டா. அதாவது இந்த நாயகனை ராமன்னு குறிக்க சாகேத் ராம்னு பெயர் வச்சிருக்காரு கமல்ஹாசன். பல காட்சிகள்ல ஒற்றைக்கண் குறியீடு. இசையில் தொடங்குதம்மா பாடலின் போது தசரா பண்டிகையில ராவண தகனத்தை ரசிச்சு பார்ப்பாரு நாயகன் சாகேத் ராம். ஒரு காட்சியில சாகேத் ராம் கிட்ட மான் கறி சாப்பிட்றீங்களா முயல் கறி சாப்பிட்றீங்களான்னு கேட்கப்படும். மான் கறியும் தொங்க விட்டுருக்கிறத பார்க்கலாம். இந்த காட்சி மூலமா மறைமுகமா என்ன சொல்ல வராங்கன்னா, ராமன் காட்டுக்குள்ள நடமாடின போது மான்களை வேட்டையாடி மான் கறி சாப்பிட்ருக்கான். மாரீசன்னு ஒரு மானை ராமன் கொன்னதாக சமஸ்கிருத ராமாயணத்துல மறைமுகமா சொல்லியிருப்பாங்க. சாகேத் ராம் ஒரு காட்சியில தான் ஒரு கொலகாரன்னு சொல்லுவான். அங்க ஒரு விளம்பரம் ஒட்டப்பட்டிருக்கும். அதுல உத்து கவனிச்சிங்கன்னா யூட் அண்ட் கோன்ற சொற்களை பார்க்கலாம். அதாவது யூட் யூதர்கள், யூத இனம்னு குறிக்கிற மறைமுக குறியீடு. அதாவது இங்க ராமன் ஒரு கொலைகாரன், ஒரு யூதன்னு கமல்ஹாசன் மறைமுகமா பதிகிறாரு. படத்தோட ரெண்டாவது பாதியில தேவையே இல்லாம சாகேத் ராம் ஒரு கலவரத்தை உண்டாக்குவான். அதுல பல பேர் இறந்து போவாங்க. இன்னொரு காட்சியில உங்களுக்கும் சாகேத் ராமுக்கும் என்ன உறவுன்னு கேட்டதுக்கு உடலுக்கும் ஆத்மாவுக்குமான உறவுன்னு சாகேத் ராம் பதில் சொல்லுவான். அதுக்கு அந்த நபர் சாகேத் ராம் செத்து போயிட்டதா சொல்லுவாரு. ராமாயண யுத்தத்துல ராமன் செத்ததை கமல்ஹாசன் இங்க மறைமுகமா பதிஞ்சிருக்காரு. இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமா சாகேத் ராம் தன்னோட கழுத்து உடைய போகுதுன்னு சொல்ற வசனமும் இருக்கு. ராமன் கழுத்துல குண்டடிப்பட்டு செத்து போனதை குறிக்க. ஹேராம் படத்துல ஷாருக் கான் அம்ஜத்னு ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இந்த அம்ஜத்தை சாகேத் ராம் என்னோட தம்பி, இவன் பேரு பரத்னு பொய் சொல்ற வசனங்கள் இருக்கு. அதுக்கு அந்த வன்முறையாளர்களோட தலைவன் இவன் பரத்தா அம்ஜதான்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லி லக்ஷ்மண்னு கத்துவான். உடனே அம்ஜத் நான் ராமனோட தம்பி தான், ஆனா பரத் இல்லைன்னு சொல்ற வசனம் வரும். அதாவது இந்த அம்ஜத் கதாபாத்திரம் பரத் இல்ல லக்ஷ்மணன்னு மறைமுகமா சொல்றாரு கமல்ஹாசன். சாகேத் ராம் அம்ஜதோட வாக்குவாதம் பண்ற காட்சியில நீங்கெல்லாம் கைபர் கணவாய் வழியா வந்தவங்கன்னு சாகேத் ராம் சொல்லுவான். அதுக்கு அம்ஜத் பதிலுக்கு கைபர் கணவாய் வழியா பல பேர் வந்தாங்க, ஏன் உங்க ராமன் கூட கைபர் வழியா வந்தவன் தான்னு பேசிக்கிறாங்கன்னு சொல்லுவான். என் ராமனை பத்தி பேசாத, கொன்னுடுவேன்னு சாகேத் ராம் மிரட்டுவான். ராமனை பத்தின உண்மையை பேசினா கொன்னுடுவீங்களா? அப்படியா கமல்ஹாசன்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
சாகேத் ராம் தவிர ராமனை குறிக்கிற இன்னொரு கதாபாத்திரமும் இருக்கு, ஸ்ரீராம் அபியங்கர்ன்ற கதாபாத்திரம். இவன் ஒரு ஆர்எஸ்எஸ் கூண்டா. இந்த ஸ்ரீராம் அபியங்கர் பேரை கவனிக்கணும். அ கூட்டல் பயங்கர், அபயங்கர், அதாவது ராமன் ஒரு பயங்கரவாதின்னு பச்சையா குறிக்கிற பெயர் தான் ஸ்ரீராம் அபயங்கர். ராமன் கசார் பகுதியிலிருந்து வந்தவன், ஸ்டெப்பி புல்வெளிக்காரன்னு குறிக்கிற குதிரை குறியீடும் இருக்கு. இந்த ஸ்ரீராம் அபியங்கர் தாம் பத்து மாசம் ஜெயிலில் இருந்ததாகவும் சாட்சிகள் இல்லாதனால விட்டுட்டாங்கன்னு சொல்லுவான். அப்புறம் போலீஸ் கண்ணில் பட்ட உடனே தப்பிச்சு ஓடி போய் தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். இது கமலஹாசன் ராமனின் ஜலசமாதியை சூசகமா குறிக்கிற காட்சி. ராமன் செத்த கடல் தானே ராமசேது கடல். ஸ்ரீராம் அபியங்கர் ஒரு காட்சியில சாக கிடப்பான். அப்ப ஹனுமான் வரைபடம் காட்டப்படும். ஹனுமான் தன்னோட மாரை கிழிச்சு காட்டினானாமா, அதுல ராமனும் சீதையும் கிராபிக்ஸ்ல தெரிஞ்சாங்களாமா. இந்த உலக மகா கப்சாவை ரெஃபரன்ஸா வச்சு ஸ்ரீராம் அபியங்கர் மேல ஒரு பார்சலை வச்சு அதுல துப்பாக்கியை காட்டுவாங்க. அதாவது ராமன்ற பயங்கரவாதி ஹனுமான்ற பயங்கரவாதியை பயன்படுத்திட்டான்னு சொல்றாங்க. ஹேராம் படத்துல இந்த நடிகர் ராமனா நடிச்சிருந்தாலும் பல படங்கள்ல இவர் ராவணனை குறிக்கிற வில்லனா நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு ரன் திரைப்படத்தை சொல்லலாம். இந்த நடிகர் பெயர் அதுல் குல்கர்னி. இவர் ஒரு மராட்டிய பிராமண யூதர். குல்கர்னின்ற பெயருக்கு ஏதோ ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா சில மாதங்களுக்கு முன்பு ஆசிவக பாண்டியன் முருகன் ஆறு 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 என்ற ஐடியில எழுதுற நேயர் ஒருவர் மராட்டியில் கொலைகார் குல்கர்னி என்ற பிராமண பெயர்கள் இருக்கு, இது கொலைகாரன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம்னு அவர் அலுவலகத்துல ஒருவர் பெயர் பரசுராம் கொலைகார், அதாவது பரசுராமன் ஒரு கொலைகாரன்னு நிறுவதுன்னு எழுதியிருந்தார். அவருடைய இந்த கருத்து சரியானதுதான். தமிழ் சொல்லான கொலைகாரன் தான் மராட்டி மொழியில கொலைகாரன்னு மருவி இருக்கு. தமிழ் சொல்லான கொல் தான் ஆங்கிலத்துல கில்னு மருவி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வகையில கொலைகாரன், கொல் கூட்டல் கரன், குல்கரன், குல்கர்னின்னு மருவி இருக்கு. அடுத்து படத்தோட நாயகி ராணி முகர்ஜி, பெங்காலி நடிகை, பாலிவுட்டோட துர்கைன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஹேராம் படத்துல துர்கையோட வரைபடமும் இதை நிறுவுது. துர்கையோட சாவையும் கமலஹாசன் மறைமுகமா இந்த படத்துல சேர்த்திருப்பாரு. இந்த ரத்தக்கரை படிஞ்ச வெள்ளை சட்டை பரசுராமனை குறிக்கும் குறியீடு. பீஸ்ட் படத்துலயும் இது பயன்படுத்தப்பட்டது.
அடுத்து ஹேராம் படத்துல காந்தி நுழையிற காட்சியில ஜெய் ஜெயராம் சீதாராம்னு ஒரு பாடல் ஒலிக்கப்படும். ரகுபதி ராகவ ராஜாராம்னு ஆரம்பிக்கிற பாடலும் இந்த படத்துல இருக்கு. படத்தோட முதல் காட்சியில சாகேத் ராமோட பேரன் சாகேத் ராம் சொன்ன கதைகள்ல எது உண்மை எது பொய்ன்னு பிரிக்க முடியலன்னு சொல்லுவான். இன்னொரு காட்சியில சாகேத் ராம் அவன் மனைவி கிட்ட இது வரலாற்று புத்தகம் படின்னு சொல்லும்போது அந்த மனைவி ஐ ஹேட் செமி ஃபிக்ஷன்னு பதில் சொல்லுவா. அதாவது இப்ப யூதர்கள் பாட புத்தகங்கள்ல புழங்க விட்டுருக்கிற வரலாறு செமி ஃபிக்ஷன், உண்மையும் பொய்யும் கலந்ததுதான்னு கமல்ஹாசனே சொல்றார். அவர் தான் முப்பத்தி மூன்றாம் டிகிரி ஃப்ரீமேசன் ஆச்சே. தற்கால ராமன் சகுனி பரசுராமன் காம்போ வேற. அவரோட முன்னோர்கள் பண்ணி வச்சிருக்கிற டக்கால்ட்டிலாம் அவருக்கு அத்துப்படியா தானே இருக்கும். கடைசி காட்சியில சாகேத் ராம் காந்தியோட செருப்பு எடுக்கிற மாதிரி வரும். செருப்புன்றது ராமனோட குறியீடு. சாகேத் ராம் சாக கிடக்கும்போது பக்கத்துல இருக்கிற மேசை மேல மூணு குரங்கு பொம்மையை காட்டுவாங்க. குரங்கோட மண்டையோட பத்தி பேசுற காட்சியும் வரும். இன்னொரு காட்சியிலையும் சாகேத் ராம் காந்தியோட மூணு குரங்குகளை பத்தி பேசுற வசனங்கள் வரும். காந்தி இந்த மூணு குரங்கு பொம்மையை எப்பயுமே பக்கத்துல வச்சிருந்ததா சொல்லுவாங்க. ஆனா குரங்குன்றது வானர சேனையோடைய தலைவன் ராமனை குறிக்கிற விலங்கு தானே. ஹேராம் படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. ராமனை குறிக்கிற ஒன்பது என்ற எண்களை கவனிக்கணும். மேலும் காந்தியை சுட்டதும் நத்துராம் கோட்சே என்ற ஆர் எஸ் எஸ் கொலையாளி, அவன் பெயர்லையும் ராம் என்ற பெயர் இருக்கிறத கவனிக்கணும். எல்லாத்துக்கும் மேல காந்தி இறக்குற தருவாயில ஹே ராம் என்ற வார்த்தைகளை சொன்னதா பரவலா ஒரு செய்தி இருக்கு. காந்தி ஆட்டுப்பால் மட்டும்தான் குடிச்சான்னு ஒரு செய்தி இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காந்தி ராமனோட ரிப்பீட்டான்னு ஒரு பெரிய சந்தேகம் எழுது. மேலும் கமலஹாசனே தன்னை ஒரு காந்தியன்னு சொல்லி பல நேர்காணல்கள்ல காந்தி பத்தி பேசினது உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். நேருவோட குடும்பத்துக்கு ஏன் காந்தின்ற சர்நேம் வந்துச்சு? காந்தி குடும்பத்துக்கும் நேரு பரம்பரைக்கும் திருமண உறவு எதுவுமே இல்லாத போது நேருவோட மகளுக்கும் பேரன்களுக்கும் எப்படி காந்தின்ற சர்நேம் வந்துச்சு? யாராவது யோசிச்சிங்களா? அவங்க பாஷையில சொல்லணும்னா நேருவோட குடும்பம் ஆட்சியில இருக்கணும்னா காந்தியோட பேரை வச்சு டக்கால்ட்டி பண்ணணும். அப்பதானே சி சென்டரோட ஓட்டலாமும் அப்படியே அள்ளிடலாம். பள்ளிக்கூட பாடப்புத்தகங்கள்ல உள்ள வரலாறு செமி ஃபிக்ஷன் தான். காந்தி பிரிட்டிஷோட ஏஜென்ட்டாகவும் பிராமணர்களோட ஏஜென்ட்டாகவும் தான் செயல்பட்டான். நல்ல நடிகன். இந்திய மக்கள் கிட்ட அஹிம்சை அஹிம்சைன்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பாத்துக்கிட்டான். மேலும் இந்த காந்தி அஹிம்சைன்னு ஒரு பக்கம் நாடகம் ஆடிக்கிட்டும் கோடிக்கணக்கான இந்திய சிப்பாய்கள் முதலாம் உலகப் போர் ரெண்டாம் உலகப் போர்னு செத்து மடிஞ்ச போது வாய் திறக்காம இருந்தவன். இதுதான் இவன் அஹிம்சையை போதிச்ச லட்சணம். எல்லாத்துக்கும் மேல காந்தி ஒரு பைசெக்சுவல்னும் பெடோஃபைல்னும் செக்ஸ் அடிக்டுன்னும் அவன் மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. இதையெல்லாம் மொத்தமா ஒயிட் வாஷ் பண்ணி தான் தேசப்பிதா அப்படி இப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி பிராமண யூத கும்பல் இந்திய மக்கள் மேல திணிச்சு ஏமாத்திருக்கு. உண்மையிலேயே காந்தி ஒரு மகாத்மாவா, அகிம்சாவாதியா, உண்மை விரும்பியான்னு இவனை பத்தின பல புத்தகங்கள் கட்டுரைகளை படிச்சாலே தெரிஞ்சிடும் இதெல்லாம் பச்சை பொய்ன்னு.
காந்தி என்ற பொய்பிம்பம் எவ்வளவு பெரிய கண் துடைப்போ அதை விட பல மடங்கு பெரிய கண் துடைப்பு தான் இந்த ராமன். ராமனோட ரிப்பீட் தான் காந்தி. அதனால தான் காந்தியை சுட்டு கொன்ன போது அவன் ஹேராம்னு சொல்லி இறந்ததாக சொல்றாங்க பிராமண யூத கும்பல். ஆகவே தான் காந்தி சம்பந்தப்பட்ட படத்துக்கு ஹேராம்னு பேர் வச்சிருக்காரு கமல்ஹாசன். படம் முழுக்கவுமே ராமனோட குறியீடுகள். ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற வரிக்கு ரகுவம்சத்தில் பிறந்தவன், அதாவது சூரிய குலத்தில் பிறந்தவன் யூதன் ராமன்னு பொருள். உலகிலேயே ஒரே ஒரு சூரிய குலம்தான், அது சூரியனை எல் என்ற பெயர்ல வணங்கும் குளிர் பிரதேசத்துல உருவான யூத இனம். ஹேராம் பட டீகோடிங் மூலமா உலகின் முதல் பயங்கரவாதி ராமன்னும், மெர்சல் படம் மூலமா உலகின் முதல் மருத்துவமனையை கட்டினது ராவணன்னும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மேலும் உறுதிப்படுத்தும் தகவல்களை அடுத்தடுத்த காணொளிகள்ல பார்க்கலாம்.